ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. அதை கேட்கலாமா? ஒரு கிராமத்தில் ரமேஷ், சுரேஷ் என்ற இரண்டு அண்ணன் தம்பிகள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் இரண்டு பேரும் மீன் பிடித்து விற்று அதில் வருகிற வருமானத்தை வைத்துத்தான் வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் மதிய வேளையில் அவர்கள் இரண்டு பேரும் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது பிச்சைக்காரன் ஒருவன் அங்கே வந்தான். எலும்பும் தோலுமாக இருந்த அவனை பார்ப்பதற்கே பரிதாபமாக இருந்தான். ஒரு பிச்சைக்காரன் அவர்களிடம் கேட்கிறார், சாப்பிட்டு நான்கு நாள் ஆகின்றன, ஏதேனும் சாப்பிடுவதற்கு உணவு தாருங்கள் என்று கெஞ்சினான். இரக்கப்பட்ட ரமேஷ் அவனுக்கு உணவு தந்தான். அவன் சாப்பாட்டிலிருந்து கொஞ்சம் உணவினை எடுத்து அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுக்கிறான். அதை பார்த்த சுரேஷ், அண்ணா, இந்த மாதிரி சோம்பேறிகளை வளர்க்காதே என்று எரிச்சலுடன் சொன்னான். அடுத்த நாளும் அந்த பிச்சைக்காரன் அங்கே வந்தான். அவனுக்கு ரமேஷ் மீண்டும் உணவு தந்தான். மீண்டும் இவன் இங்கே வந்து பிச்சை எடுக்கிறானே என்று கோபம் கொண்டான் சுரேஷ். சோம்பேறி பயலே, அடுத்த முறை உன்னை இங்கே பார்த்தால் தொலைத்து விடுவேன் என்று கத்தினான் சுரேஷ். மூன்றாவது நாளும் பிச்சை கேட்டு அங்கே வந்தான் அவன். கோபத்தின் காரணமாக துடித்து போன சுரேஷ் அங்கு இருந்த தூண்டில் ஒன்றை எடுத்துக்கொண்டு அவனை தரதரவென்று இழுத்து கொண்டு ஏரிக்கரைக்கு வந்தான். இப்படி பிச்சை எடுத்து இழிவான வாழ்க்கை நடத்துகிறாயே, உனக்கு மீன் பிடிக்க கற்றுத்தருகிறேன், இந்த தூண்டிலை வைத்து பிழைத்துக்கொள் என்றான். அவனுக்கு மீன் பிடிக்கும் தொழிலை கற்றுக் கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். அதன் பிறகு மறுபடியும் அந்த பிச்சைக்காரன் அவர்களின் வீட்டிற்கு வருவதே இல்லை. காலத்தின் மாற்றத்தில் ஆண்டுகள் பல சென்றன. ஒரு பணக்கார மனிதன் அழகான குதிரைகள் பூட்டப்பட்ட வண்டியில் அங்கே வந்தார். அவரின் கையில் தங்கத்தில் செய்யப்பட்ட சின்ன தூண்டில் ஒன்று இருந்தது. ரமேஷும் சுரேஷும் இருவரும் அவரை பார்த்தனர். தங்கத் தூண்டிலை சுரேஷிடம் தந்தார் அவர். என் அன்பு பரிசாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். தன் வீட்டிற்கு வந்த பிச்சைக்காரன் தான் என்பது ரமேஷுக்கு தெரிந்தது. கோபத்தின் விளைவாக துடித்து போனான் அவன். நீ இங்கே எப்படி வந்தாய்? இறந்து போகின்ற நிலைமையில் வந்தாய் என்பது மறந்துவிட்டாயா? உனக்கு உணவு தந்து காப்பாற்றியவன் நான். எனக்குத்தான் இந்த தங்கத்தூண்டில் உரியது, என்னிடம் தா என்று கத்தினான். ஆனால் அவரோ இது உங்கள் தம்பிக்குத்தான் உரியது என்று உறுதியாக சொன்னார். இதை ரமேஷ் ஏற்றுக்கொள்ளவில்லை. வழக்கை நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றான். நடந்ததை எல்லாம் விசாரித்தார் நீதிபதி. ரமேஷை பார்த்து அவர், நீங்கள் இவருக்கு உணவு அளித்து காப்பாற்றியது உண்மைதான். நீங்கள் செய்த உதவியால் அந்த பிச்சைக்காரனுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. உன் தம்பியோ இவர் வாழ்க்கையை வழிகாட்டினார். அதை பயன்படுத்தி இவர் இந்த நிலைக்கு உயர்ந்தார். நிலையான உதவி செய்து கொடுத்த சுரேஷுக்கு இவர் தங்கத்தூண்டிலை பரிசு அளித்தது சரியே. இந்த தங்கத்தூண்டில் சுரேஷுக்கே உரியது. இதுவே என் தீர்ப்பு என்றார்.